ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அடுத்த வாரத்துக்கான ப்ரோமோ பார்க்கலாம். இங்கே அபி ராகவ போய் அப்படியே போலீஸ் ஸ்டேஷனில் பார்க்குறாங்க. உன்னால தாண்டி நான் இப்படிலாம் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. நீ நினச்சதை சாதிச்சிட்டியா அபி அப்படிங்கல. ஏன் பாய் இப்படிலாம் பேசுகிறீங்க, அப்படிலாம் சொல்லாதீங்க ராக்கி பாய், நான் உங்கள் மேலே உண்மையான பாசம் வச்சுருக்கேன், நான் உண்மையான அன்பு வச்சு தான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு அப்படியே ராகவை பார்த்து அபி அழுகுறாங்க. இங்கே பார், நீ எது வேணாலும் பண்ணிக்கோ, என் கண் முன்னாடி நிற்காத அப்படிங்கிறாரு. ஏங்க நான் உங்களை கண்டிப்பாக வெளியில் எடுத்தே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வராங்க. வந்த கையோட ஆகாசையும் கூப்பிட்றாங்க. நம்ம இதை எப்படியாவது கண்டுபிடிச்சே தீரணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்களா. அப்போ வந்துக்கிட்டு இருக்கையிலே பார்த்தீங்கன்னா அவங்களோட ஜுவல்ஸ் விழுகுது. அதை பார்த்துட்டு கரெக்டாக அந்த மித்ரன் பார்த்துட்டு, ஏம்மா அவங்களோட நகை விழுகுது அப்படின்னு சொல்கிறாங்க. எடுத்து குனிஞ்சிட்டு எடுக்கிறாங்க, பார்க்குறாங்க. அவர் ஏன் நீ தானே அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி அடித்து ஓடுறாங்க. ஆனால் பிடிக்க முடியல. அவங்களோட காரில் இருக்கிற நம்பரை கொண்டாந்து கொடுக்குறாங்க. பார்த்தீங்கன்னா இந்த அட்ரஸை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷன்லேயே கொடுக்குறாங்க. அவங்களும் அப்படி இப்படி சொல்லி எப்படி இப்படி கண்டுபிடிச்சி கொடுத்துட்றாங்க. இவங்க போகிறதுக்குள்ள நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி பாஸ் வாங்க போவோம் அப்படின்னு சொல்லி அந்த அட்ரஸை தேடி போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா மித்ரன் உள்ளர போகிறாங்க. ஏய் இவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக பிடிக்கிறாங்க. அங்கே அவங்க விவேக் என்ன பண்ணுறான், தலைமறைவாயிடுறான். யோ என்னெல்லாம் காமிச்சிக்காதயா அப்படின்ட்டு மித்ரனை மட்டும் மாட்டிக்கிறாங்க. நல்லா அபிகிட்ட மாட்டிக்கிறானா, பிடிச்சி கொண்டு இழுத்து வச்சு கட்டி போட்டுறாங்க. உண்மையை சொல்லு, உனக்கு யார் இந்த மாதிரி பண்ணது அப்படிங்கல. நான் அதெல்லாம் சொல்ல முடியாது, நான் வந்து யதார்த்தமாக தான் நான் தைக்க கொடுத்தேன், அப்புறம் ஏன் சுவிட்ச் ஆஃப் பண்ண அப்படின்னு சொல்லி பேச மறுபடியும் மறுபடியும் வாக்குவாதம் வந்துட்டே இருக்கு. உண்மையை சொல்றியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அபி திட்டுறாங்க. என்னதான் குட்டி பாசும் அபியும் திட்டுறாங்க மிரட்டுறாங்க, ஆனால் வாயே திறக்க மாட்டேங்கிறான். அதெல்லாம் இல்லை இல்லை அப்படின்னு சொல்கிறானா, நீ இப்படிலாம் வலிக்கு வரமாட்ட அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க அபி டக்குன்னு போய் ஒரு மிளகா பொடியை கொண்டாடுறாங்க. கொண்டு அந்த தட்டில் கொட்டிக்கிட்டு அப்படியே அள்ளி வீச போகிறாங்க. இப்போ சொல்கிறியா இல்லை உன் முகத்தில் வீசட்டுமா அப்படின்னு அபி சொன்ன உடனே, ஐயோ சொல்லிட, அடிச்சிடாதீங்க அடிச்சிடாதீங்க, நான் சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் அப்படின்னு மித்ரன் உளர ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி விவேக் சார் தான் இந்த மாதிரி எல்லாம் பண்ண சொன்னார். அவருக்கும் உங்கள் ஓனர் ராகவுக்கும் ஆகாதான், அவர் நிறைய எடுக்க போகிற ட்ரெண்டெல்லாம் இவர் தான் குறுக்க பூந்து பூந்து கெடுத்துட்டு அவர் வாங்கிக்கிறாராம், அதனால தான் வயிற்றுச்சல இப்படிலாம் பண்ண சொன்னாங்க, எனக்கு எதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை விட்டுருங்கம்மா அப்படின்னு சொன்ன உடனே போடா பொறுக்கி நாய் அப்படின்னு விட்டுட்டு கடைசியாக இப்போ நம்ம என்ன பண்ணலாம் குட்டி பாஸ் அப்படிங்கல, நம்ம அந்த விவேக்கை போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கம்பெனிக்கே போகிறாங்க. போயிட்டு பார்த்தீங்கன்னா அள்ளு விடுற மாதிரி செம்ம 4 கேள்வி கேட்குறாங்க. அபி உனக்கு கொஞ்சம் கூட இதே இல்லையா, எதாக இருந்தாலும் நேர்மையாக வர மாட்டியா, என் புருஷன் அப்படி உனக்கு என்ன பண்ணாரு, அவர் நேர்மையாக ட்ரெண்டரை எடுத்தாரு, அது மாதிரி நீ எடுக்க வேண்டியதானே, உனக்கு கிடைக்கிறங்கிறக்காண்டி இப்படிலாம் பண்ணுவியா அப்படின்னு சொல்லி அபி பயங்கரமாக திட்டுறாங்க. அடுத்து எவ்வளவோ கேட்டு பார்க்குறாங்க. உண்மையை சொல்லு, நீ தானே பண்ண, வந்து ஒழுங்கு மரியாதையை வந்து சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அபி. அதெல்லாம் முடியவே முடியாது, நான் பண்ணேன்னு என்ன அத்தாச்சி இருக்குது, அதெல்லாம் பண்ண முடியாது, கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற செக்யூரிட்டியை கூப்பிட்டு இங்கே பாருங்க உங்களை வெளியில் அனுப்புங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் 2 பேரும் வேறு வழி இல்லாமல் கிளம்பி வர்றாங்க. என்ன குட்டி பாஸ், நமக்கு ஒரு வழி கிடச்சிச்சுன்னு நினச்சோம், இப்போ எப்படி கண்டுபிடிக்கிறது ஒன்றும் புரியலையே அப்படின்னுட்டு இருக்காங்க. சரி நம்ம பெரிய வக்கீலை பிடிப்போம், அப்புறம் என்ன பண்ணுறது, வாங்க அபி போவோம்னு சொல்லிட்டு போகிறாங்க. வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் போகலான்னு சொல்லி வீட்டுக்கு போகிறாங்க. பார்த்தா கரெக்டாக அங்கே முரளிக்கு அவன் ஃபோன் அடிக்கிறான். இந்த மாதிரி அந்த மாதிரி வந்துட்டாங்க வீடு தேடி. அப்படி அந்தளவுக்கு இந்த அபி வந்து திறமையானவளா, பரவாயில்ல பரவாயில்ல, ஆமாம் ஆமாம் அவள் சரியான ஆள் தானே, அதுதானே நமக்கு பிடிச்சதே, அதுதானே அபிக்கிட்ட நம்மளே விழுந்து போய் கிடக்குறோம் அப்படின்ட்டு அபிச்செல்லம் அலையறியா செல்லம், அதெல்லாம் முடியவே முடியாது, நடக்கவே நடக்காது அப்படின்னு மனசில் நினச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் உஷாரா இருங்க, பார்த்துருந்துக்கங்க, என்ன மடக்கி கேட்டாலும் எனக்கு தெரியாதுன்னு சொல்லிருங்க, இப்போ தான் எனக்கு சந்தோஷமாக நிம்மதியாக இருக்குது அப்படின்னு முரளி பேசிட்டு வைக்கிறாரு. முரளி கரெக்டாக பேசிட்டு ஃபோனை வைக்க அப்படியே அவங்க பொண்டாட்டி அஞ்சலி வந்துடுறாங்க. அப்படியே தூக்கி வாரி போடுது, ஐயோ வந்துட்டாலே கேட்டிருப்பாளா நம்ம பேசுனதெல்லாம் அப்படின்னு அப்படியே டவுட்டாக பார்க்குறாங்க. அஞ்சலிமா எப்போ வந்தீங்க, என்ன விஷயம் அப்படிங்கல. ஒன்றும் இல்லைங்க, எனக்கு ஒரே கவலையாக இருக்குங்க. அப்பாடா எதுவுமே கேட்கல அப்படின்னு நிம்மதி பெருமை சொல்கிறாரு. இந்த மாதிரி ராகவ் ஸ்டேஷனில் இருக்கிறான், போய் ஜெயிலுக்கு போயிடுவான், என்ன பண்ண போகிறான்னு தெரியல, நிறையா வருஷம் தீர்ப்பு கொடுப்பாங்களாமே, ப்ளீஸுங்க எப்படியாவது நீங்கள் காப்பாற்றுங்க, போங்க உங்களுக்கு தெரிஞ்ச போய் வக்கீல போய் பாருங்க அப்படிங்கிறாங்க. அஞ்சலி வந்துட்டு கண்டிப்பாக அஞ்சலிமா உங்களுக்காக நான் பார்க்காம வேறு என்ன பண்ண போகிறேன், அவர் என் மேலே திட்டினாலும் சரி வச்சாலும் சரி நான் அவங்க மேலே வச்ச பாசம் குறையாது, அதுவும் உங்களுக்காக அப்படின்னு சொல்லி ரொம்பவே தாங்கி தடுக்கி நடிக்கிறாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க, நீங்கள் இருக்கீங்க, சீக்கிரம் போங்க, வெளியில் போய் ஏதாவது ஒரு வக்கீலை பிடிங்க அப்படிங்கிறாங்க. வக்கீலையாவது ஏதாவது அவன் கண்டிப்பாக உள்ளத்தான் போக போகிறான், உனக்கு எங்கே தெரிய போகுது, இந்த வீட்டை அதுக்கப்புறம் நான் தான் ஆள போகிறேன், இந்த வீட்டுக்கே நான் தான் ராஜாதி ராஜா பாருங்கடி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம், இப்படி தான் போகலாம். உங்கள் பொண்ணு எனக்கு ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.